திருப்பூர். முதல் பரிசை வழங்கும் திரு எம் பூமிநாத தேவர், எம் பொன்னையா தேவர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. முதல் பரிசு தட்டி சென்ற நமது அண்ணன் நல்லாங்குடியை சேர்ந்த
இங்கிட்ட இப்படி வாங்க. நீ போ, நீ போ பிரிஜேஷ்.
முதல் பரிசை முதல் பரிசு வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுகிறது.
இங்கே இங்கே வாங்க, இங்கே வாங்க.
முதல் பரிசை வெற்றி பெற்ற கோனேரிக்கோட்டை கே சுப்புத்தேவர் நினைவாக மாலை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. C V C V Naganathan Manimaran என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். பெரிய மாடு கொடி பரிசு முதல் பரிசு முதல் மாடு கொடி பரிசை வழங்குபவர் கே அண்ணாதுரை தேவர், தலைமுருகூர், இருப்பு திருப்பூர்.
உரிமையாளர் Marungur E M S Mohammed, S P Pattinam S M H Umar. மூன்றாவது பரிசை பெற்ற மாட்டின் உரிமையாளர் S P Pattinam S R R தலைவர் திருவாரணை எஸ் எஸ் சரத்குமார், தளிர் மருங்கூர். நல்லா நிற்கிறார். S P Pattinam S R அங்கோ. பரிசு தொகை முப்பத்தி ஐயாயிரத்தி ஒன்று வழங்குபவர் சுப்பு ராமச்சந்திரன் எம்பிஏ கோனாரிக்கோட்டை வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். சுப்பு ராமச்சந்திரன். முன்னாள் அமைச்சர் வாட்டூர் நடராஜன் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாளத்தேவர் மாட்டின் உரிமையாளருக்கு முப்பத்தி ஐயாயிரத்தி ஒன்று வழங்குபவர் சுப்பு ராமச்சந்திரன் எம்பிஏ கோனாரிக்கோட்டை வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். இரண்டாவது மாட்டின் உரிமையாளர் மாதவநகரி சுப்புத்தேவர் நினைவாக நாகநாதத்தேவர் ஏந்தவேல் முத்துராமன் இருக்கீங்களா?
ஏய் எடுக்கட்டும்பா. ஏய் மணி, ஏய் எடுக்கட்டும். ஏய் மணி, ஏய் எடுக்க எடுக்கட்டும்பா. சும்மா எடுக்கட்டும். ஆ.
பெரிய மாடு எல்லாம் முடிஞ்சு இன்னொரு துண்டை பார்த்து போட்டு
பாலசுந்தரன் எங்க? மூணாவது மாடு. அண்ணே கப்ப எடுத்து கொடுங்கண்ணே. கப்ப கப்பு அண்ணே ரெண்டாவது கப்ப எடுத்து கொடுங்கண்ணே. இரண்டாவது பரிசை பெறும் மாட்டிட உரிமையாளர் மாணவநகரி சுப்புத்தேவர். வெற்றி கோப்பை வழங்குபவர் தெய்வ திரு கே வி மணிமுத்து சன் சகதீஸ்வரன் புதர் அவர்களே. மூணாவது மாடு மாமா கிட்ட கொடுங்க. அண்ணே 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 தூக்கு. நாலாவது மாடு வாங்க. கடம்பனேந்தல் கடம்பனேந்தல் இருக்கீங்களா? ஏ செல்லமுத்து சேர்வை ஆர் மணிகண்டன் சேர்வை தளிர் மருங்கூர். K V Manimuthu Sen Jagadeeswaran brothers Thalir Marungur. யாருக்கு கப் எடுத்து கொடுங்க. பிரகாசுக்கு நல்லா போட்டுங்க பெருசா. அண்ணே நோட்டீஸ் அன்பளிப்பு ராசி தளிர் மருங்கூர் க ராசி சேர்வை நாம் எம் ராமநாத தேவர் வாகன அன்பளிப்பு அன்பளிப்பு கே வசந்த் சேர்வை தளிர் மருங்கூர். திரு கணபதி அவர்களுக்கு முன்னாடி ஆடியோ உரிமையாளருக்கு பொன்னாடி பற்றி கௌரவிக்கப்படுகின்றது. அப்ப இந்த மைக் செட் திரு கணபதி ஆடியோஸ் இந்த நிகழ்ச்சிக்கு ஒளியன் ஒளி அமைத்து கொடுத்த திரு கணபதி இறங்குங்க தம்பி. போ நேசமணி
நிகழ்ச்சிக்கு நன்றி சொல்லணும்னா தம்பி உங்க பேர் என்னப்பா? ஆ? வந்து சிறப்பாக பண்ணி கொடுத்தாங்க. ரெண்டா இரண்டாம் ஆண்டு மாடு வைக்கிற நம்ம சொந்தக்கார மாதிரி அவர் வருஷம் வருஷம் நம்ம அவர் தான் வரணும். பூவதி பாண்டியன் இந்த மாட்டு வண்டி பந்தயத்துக்கு பரிசு கொடுத்த அன்பார்ந்த
உரிமையாளர் தம்பி இருந்தா வாங்க. எஸ்சிபி காம்ப்ளெக்ஸ் தனியத்தூர் வாகன ஓட்டுநர் அன்பு தம்பி முத்து அவர்களுக்கு, அன்பு தம்பி கார்த்தி அவர்களுக்கு
நம்ம மருமகன் சேகருக்கு.
மணி அவர்கள் வருங்கால பிரசிடன்ட் சொல்லுங்க.
அப்படிலாம் இல்லை, உழைப்பு பிழைப்புக்காக எல்லாம் உண்மையா இருக்கணும். என்னுடைய தம்பி மணி அவர்களுக்கும்.
கிராமத்தின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் அனைத்து விதமான உதவிகளையும் ஒத்துழைப்பையும் அருமையாக வாரி வழங்கிய அன்பு தம்பிமார்கள் இளைஞர்களுக்கு மற்றும் தலைமுருங்கர் ஸ்ரீ சிங்கமுக காளியம்மன் கோவில் இளைஞர்கள் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை காணிக்கையாக்குகிறோம்.
வாங்க, இந்த அங்கிட்டு நிற்போமா, அப்படி நிற்போமா, எல்லாரும் அங்கிட்டு நிற்கலாமா தம்பி? தளபதி முத்துக்குமார் முத்துலாம் போயிட்டாங்க போயிட்டாங்களோ? ஆமாம், போயிட்டாங்க.